வணக்கம். உங்க வேலையில உங்கள உண்மையிலே மோட்டிவேட் பண்ற விஷயம் எது? அது பணம் தானா, இல்ல அதை தாண்டியும் வேற ஏதாச்சும் இருக்கா? வாங்க, ஒரு ஆபீஸ்ல மனுஷங்களை எது வேலை செய்ய வைக்குதுங்கிற அந்த சீக்ரெட்டை உடைச்சு பாப்போம்.
இந்த கேள்விக்கு நம்ம எல்லார்கிட்டயுமே ஒரு பதில் இருக்கும். ஆனா நாம நினைக்கிற பதிலெல்லாம் கதையோட ஒரு சின்ன பகுதி தானா? உண்மையான மோட்டிவேஷனோட ஆணிவேர் எங்க இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா தோண்டி பாப்போமா?
ஒரு காலத்துல மேனேஜருங்க எல்லாம் அவங்க கிட்ட வேலை பாக்குறவங்கள ஒரு மிஷனோட பாகம் மாதிரி தான் பார்த்தாங்க. வேலை முடிஞ்சுதா இல்லையா, அது மட்டும்தான் கேள்வி. ஆனா அப்போ ஒரு புது ஐடியா பொறந்துச்சு. அது என்ன சொன்னுச்சுன்னா, ஒர்க்கர்ஸ் மிஷன் இல்ல, அவங்களும் நம்மள மாதிரி மனுஷங்க, அவங்களுக்கும் உணர்வுகள் தேவைகள்லாம் இருக்குன்னு சொன்னுச்சு. இந்த ஒரு விஷயம்தான் எல்லாத்தையும் மாத்துச்சு. சரி, இந்த கதையோட முதல் டேர்னிங் பாயிண்ட்டுக்கு வருவோம். இதுக்கு பேரு ஹாவ்தார்ன் ஸ்டடீஸ். இந்த ஒரு Research Management உலகத்துல ஒரு பெரிய ஆஹா மொமெண்ட்டை உருவாக்குச்சு. எல்டன் மேயோவோட டீம் ரொம்ப சிம்பிளான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் தான் ஆரம்பிச்சாங்க. லைட்டிங்க கொஞ்சம் பிரைட்டா வச்சா வேலை நல்லா நடக்குமான்னு பார்க்க நினைச்சாங்க. ரொம்ப சிம்பிளான கேள்விதானே? ஆனா அதோட ரிசல்ட் அடேங்கப்பா, மொத்த Management உலகத்தையும் தலைகீழா புரட்டி போட்டுடுச்சு. அவங்க ஒண்ணு தேட கிடைச்சது வேற ஒண்ணு.
என்ன நடந்துச்சுன்னு பாருங்க. ரிசர்ச்சர்ஸ் அஞ்சு பெண் ஊழியர்களுக்கு சில ஸ்பெஷல் சலுகையெல்லாம் கொடுத்தாங்க. சரி, ஏதோ சின்னதா ஒரு மாற்றம் வரும் தான் எதிர்பார்த்தாங்க. ஆனா நடந்தது என்ன தெரியுமா? நம்பவே முடியாத ஒரு விஷயம். புரொடக்டிவிட்டி ராக்கெட் வேகத்துல எகிரிடுச்சு. எப்படி எப்படி இது சாத்தியம்?
இங்கதான் அந்த ஷாக்கிங்கான உண்மை வெளியே வந்துச்சு. அதுதான் ஹாவ்தார்ன் எஃபெக்ட். இதுக்கு என்ன அர்த்தம்னா, சம்பளத்தை விட கூட வேலை பார்க்கறவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப், நம்மள மதிக்கிறாங்கன்னு ஒரு ஃபீலிங், ஒரு டீமோட ஒரு பகுதியா இருக்கிறது, இதுதாங்க ஒருத்தரை கடினமா உழைக்க வைக்குது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது உங்க ஆபீஸ்ல உண்மைதானே?
இந்த ஹாத்தார்ன் ஸ்டடீஸ் ஒரு புது யோசனைக்கு வழி வகுத்துச்சு. ஒருவேளை பிரச்சனை ஒர்க்கர்ஸ்டலையோ? டக்ளஸ் மெக்ரெகர் ஒரு கேள்வி கேட்டார். உண்மையான பிரச்சனை அவங்கள மேனேஜ் பண்ற மேனேஜர்ஸோட மைண்ட் செட்ல தான் இருக்கோ?
மெக்ரெகர் மேனேஜர்ஸ ரெண்டா பிரிச்சார். ஒரு பக்கம் தியரி எக்ஸ் மேனேஜர்ஸ். இவங்கள பொறுத்த வரைக்கும் ஒர்க்கர்ஸ் எல்லாம் இயற்கையாவே சோம்பேறிங்க, தட்டி எழுப்புனாதான் வேலை பார்ப்பாங்க. இன்னொரு பக்கம் தியரி ஒய் மேனேஜர்ஸ். இவங்க என்ன நம்புறாங்கன்னா, ஒர்க்கர்ஸ் எல்லாம் இயற்கையாவே திறமையானவங்க, பொறுப்பானவங்கன்னு முழுசா நம்புறாங்க.
அப்போ ஒரு தியரி எக்ஸ் மேனேஜரோட ரூல் புக் எப்படி இருக்குன்னு பாப்போமா? எப்ப பார்த்தாலும் கண்காணிப்பு, கடுமையான கண்ட்ரோல், தப்பு பண்ணா பனிஷ்மெண்ட் நிச்சயம். அவரை பொறுத்த வரைக்கும் பயத்தை காட்டினாதான் வேலையே நடக்கும்.
இதுக்கு அப்படியே ஆப்போசிட் தான் தியரி ஒய் மேனேஜரோட ரூல் புக். ஒர்க்கர்ஸ்க்கு முழு சுதந்திரம். அவங்க திறமை மேல அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கும். பொறுப்பை தேடி போய் ஏத்துக்க வைப்பாங்க. ஏன்னா கரெக்டான ஒரு சூழலை உருவாக்கி கொடுத்தா ஒவ்வொருத்தருக்குள்ளயும் ஒரு லீடர் இருக்கான்னு இவங்க நம்புறாங்க.
சரி, ஒரு நிமிஷம் கண்ண மூடி யோசிங்க. உங்க லைஃப்ல நீங்க பார்த்த பெஸ்ட் பாஸ் எந்த டைப்? எக்ஸா ஒய்யா? உங்க பதில் எதுவா வேணா இருக்கட்டும், அதுவே இந்த ரெண்டு தியரியும் எவ்ளோ பவர்ஃபுல்னு சொல்ல போதுமானதா இருக்கும்.
சரி, மேனேஜர்களோட மைண்ட் செட்டை ஒரு பக்கம் வைப்போம். ஒரு சராசரி மனுஷனுக்கு நிஜமாவே என்னதான் வேணும்? இந்த கேள்விக்கு ஆப்ரஹாம் மாஸ்லோ ஒரு பிரமிட் மூலமா சூப்பரான ஒரு பதில கொடுத்தாரு. மாஸ்லோவோட பிரமிட் அஸ்திவாரத்துல இருந்து ஆரம்பிக்குது. இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப், நம்மளோட அடிப்படை தேவைகள், அதாவது உயிர் வாழறதுக்கு தேவையான சாப்பாடு, தண்ணி, தூக்கம். இந்த பேசிக் நீட்ஸ் கிடைக்காத வரைக்கும் நம்மால வேற எதை பத்தியுமே யோசிக்க முடியாது இல்லையா? இந்த அஸ்திவாரம் ஸ்ட்ராங்கா இருந்தா நம்ம அடுத்த லெவலுக்கு போவோம். அதுதான் பாதுகாப்பு. அதாவது உடம்பு நல்லா இருக்கணும், ஒரு நிரந்தரமான வேலை, ஒரு ஸ்டேபிளான லைஃப் வேணும்னு நினைப்போம். புயல் அடிச்சாலும் சாயாத ஒரு கூரை வேணுங்கிற ஃபீலிங் தான் இது. இந்த சேஃப்டி கிடைச்சதுக்கு அப்புறம் தான் மனசு அடுத்ததை தேடும். இப்போ நம்ம மூணாவது லெவலுக்கு வரோம், அன்பு மற்றும் சொந்தம். மனுஷங்க யாருமே தனியா இருக்க முடியாது. நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் வேணும், ஃபேமிலி வேணும், ஒரு குரூப்போட நாமளும் ஒருத்தர்னு ஃபீல் பண்ணணும். இந்த சோஷியல் கனெக்ஷன் தான் நம்மள ஒரு முழு மனுஷனா ஆக்கி அடுத்த ஸ்டெப்புக்கு ரெடி பண்ணுது.
நாலாவது லெவல், நமக்கான மரியாதை தேடல். இதுல ரெண்டு விதம் இருக்கு. ஒன்னு, நமக்கே நம்ம மேல வர்ற மரியாதை, அதாவது செல்ஃப் கான்ஃபிடன்ஸ். இன்னொன்னு, நம்ம சாதனைகளுக்காக மத்தவங்க நமக்கு கொடுக்கற அங்கீகாரம். இந்த ரெஸ்பெக்ட் தான் நம்மள கெத்தா நிமிர்ந்து நிக்க வைக்குது.
கடைசியா பிரமிடோட உச்சியில இருக்கிறது செல்ஃப் ஆக்சுவலைசேஷன். இதுதான் மனுஷனோட தேவைகள்ல உச்சகட்டம். நம்மளோட முழு திறமைய வெளிக்கொண்டு வந்து நாம என்னவா ஆக முடியுமோ அதோட பெஸ்ட் வெர்ஷனா மாறணுங்கிற ஒரு அடங்காத ஆசை. இது ஒரு முடிவே இல்லாத பயணம்.
சரி, மாஸ்லோ சொன்ன இந்த தேவைகளெல்லாம் பூர்த்தி செஞ்சிட்டா மட்டும் போதுமா? ஒரு ஒர்க்கர் வேலையை வெறுக்காம இருக்கிறதுக்கும் வேலையை விரும்பி செய்யறதுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குல்ல? இந்த கேள்விக்கு தான் ஃப்ரெட்ரிக் ஹெர்ஸ்பர்க் ஒரு ஆச்சரியமான பதிலோட வர்றாரு. ஹெர்ஸ்பர்க் காரணிகளை ரெண்டா பிரிக்கிறாரு. முதல்ல ஹைஜீன் ஃபேக்டர்ஸ். இதுல நல்ல சம்பளம், பாதுகாப்பான வேலை சூழல் மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வரும். இதெல்லாம் ஒரு பெயின் கில்லர் மாதிரி. இது இல்லைன்னா உங்களுக்கு வேலையே பிடிக்காது, திருப்தி இருக்காது. ஆனா இது இருக்கிறதுனால மட்டுமே நீங்க வேலையை விரும்பி செய்வீங்கன்னு சொல்ல முடியாது. இது வெறும் உங்க அதிருப்தியை தடுக்குமே தவிர உங்களை சந்தோஷப்படுத்தாது.
ரெண்டாவது மோட்டிவேட்டர்ஸ். இதுதான் நிஜமான மேஜிக். நீங்க பண்ற சாதனைகள், அதுக்கு கிடைக்கிற அங்கீகாரம், புது பொறுப்புகள், உங்களோட பர்சனல் வளர்ச்சி, இதெல்லாம் தான் உங்களுக்குள்ள இருக்கிற நெருப்ப தூண்டி வேலைய ஒரு கொண்டாட்டமா மாத்துது. இதுதான் உங்கள வேலைய மனசார லவ் பண்ண வைக்கும். சரி, இவ்ளோ தியரிஸையும் பார்த்துட்டோம் இல்லையா? இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரே இடத்துல ஒரு பவர்ஃபுல்லான டூலா பார்ப்போம். அதுதான் பிளேக் அண்ட் மவுண்டனோட மேனேஜீரியல் கிரிட். இது ஒரு மேனேஜர் எப்படி வேலை செய்யறாருன்னு அளக்குற ஒரு சார்ட் மாதிரி.
இந்த சார்ட்ல ரெண்டு எக்ஸ்ட்ரீம் இருக்கு. ஒரு முனையில டாஸ்க் மேனேஜர், இவருக்கு வேலை முடியணும் அவ்வளவுதான், மக்கள் எக்கேடு கெட்டா என்னன்னு இருப்பாரு. இன்னொரு முனையில கண்ட்ரி கிளப் மேனேஜர், இவருக்கு மக்கள் சந்தோஷமா இருந்தா போதும், வேலை நடந்தாலும் நடக்கலனாலும் பரவாயில்ல. பார்த்தாலே தெரியுது, இந்த ரெண்டு வழியுமே சக்சஸ்க்கு உதவாது.
அப்போ எதுதான் ஜெயிக்கிறதுக்கான வழி? அதுதான் டீம் Management. இங்க வேலை மேலயும் சரி, மக்கள் மேலயும் சரி, ரெண்டுத்துலயுமே உச்சக்கட்ட அக்கறை இருக்கும். இது மெக்ரேகரோட தியரி ஒய்யோட ஒரு பிராக்டிக்கல் வெர்ஷன். இது நம்பிக்கை, மரியாதை, அர்ப்பணிப்பு இருக்கிற ஒரு சூப்பர் டீமை உருவாக்கும். இதுதான் பெரிய வெற்றிக்கான ஒரே ஃபார்முலா.
ஓகே, ஹாத்தார்ன் ஸ்டடீஸ்ல இருந்து டீம் Management வரைக்கும் மனுஷங்களை மையமா வச்சா பெரிய விஷயங்களை சாதிக்கலான்னு பார்த்தோம். ஆனா இங்க தான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. இந்த உண்மைகளெல்லாம் நமக்கு பல வருஷமா தெரிஞ்சிருந்தும் ஏன் இன்னைக்கு ஒரு நல்ல மேனேஜரை பாக்குறது அவ்ளோ கஷ்டமா இருக்கு? உங்க ஆபீஸ பத்தி யோசிச்சு பாருங்க. இந்த கேள்வியோட உங்களை விட்டுட்டு போறேன்.